ஆவடத்தூர் அருகே மர்ம விலங்கு பத்திற்கும் மேற்பட்ட ஆடு மற்றும் கோழிகளை கடித்து குதறியதால் பரபரப்பு. சம்பவ இடத்தில் வனத்துறையினர் தீவிர விசாரணை. சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவடத்தூர் கிராமம் பாவாடை செட்டியூரில் பகுதியைச் சேர்ந்தவர் பரமேஷ். இவர் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகிறார். வழக்கம் போல் நேற்று இரவு ஆடுகளை ஆட்டுப்பட்டியில் அடைத்து வைத்திருந்த நிலையில் திடீரென்று இன்று அதிகாலை ஆடுகள் கத்தியதால் வீட்டிலிருந்து வெளியே வந்து பார்க்கும்போது திடீரென மர்ம விலங்கு ஒன்று ஓடி உள்ளது. அதை கண்ட பரமேஷ் ஆட்டுப்பட்டிக்கு சென்று ஆடுகளை பார்த்தபோது பத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் மற்றும் இரண்டு கோழிகளை மர்ம விலங்கு கடித்து கொன்றது தெரிய வந்தது. இது குறித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர், காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் காலடி தடங்களை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் தொடர்ந்து மர்ம விலங்கு நடமாடி வீட்டில் வளர்க்கும் ஆடு, மாடு மற்றும் நாய்களை வேட்டையாடி வரும் சம்பவம் தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது என்றும் இறந்து போன ஆடுகளுக்கு அரசு ஊழிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
ஒரு நைட்டு மூணு மணிக்கு வந்து பார்த்தோம். ஆடெல்லாம் கத்துதுன்னு வந்து பார்த்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு விலங்கு வந்து போச்சுங்க. போனதுக்கப்புறம் பார்த்தா நான் ஆடெல்லாம் செத்து போச்சுங்க. எட்டு ஆடு பக்கமாக செத்து போச்சுங்க. ரொம்ப பாதிப்பாக இருக்குது, ரொம்ப பயமாகவும் இருக்குது. எங்கள் ஊரில் நிறைய பேர் ஆடு ஆடு மாடெல்லாம் வளர்த்துறாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப யோசிக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு.